Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தஞ்சை பெருங்கோவிலுக்கு காணிக்கை கொடுத்த கொட்டியாரப்பற்று, ஈழமும் சோழமும். எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்தியப்பிரியா. வட இலங்கை மீதான சோழரின் வெற்றி ஒற்றை தாக்குதலிலன்றி அடுத்தடுத்து இடம்பெற்ற பல படையெடுப்புகளின் மூலமே நிறைவேறியது என்பதை ராசராசன் கால சோழ கல்வெட்டுகள் தெளிவுபடுத்துகின்றன. மற்றைய வெற்றிகளை விட ராசராசனே இலங்கை மீதான வெற்றியை சற்று பெருமிதமாக கருதியிருக்கிறான். இலங்கையின் வெற்றியை எட்டு திசைகளும் புகழ்வதாக எண் திசை புகழ் தர ஈழ மண்டலமும் என்றும், முரடர்களாக இருந்த சிங்களரை தான் வென்றேன் என முரட்டோளில் சிங்களர் என்றும் அவன் பொறித்துள்ள வரிகளே அதற்கு சான்று. ராசராசனின் ஆட்சியின் இறுதி காலத்தில் திருகோணமலை பகுதி சோழரின் அமைதியான ஆட்சியை அனுபவித்துக் கொண்டிருந்தது என்பது தெளிவாக தெரிகின்றது. இதற்கு ஆதாரம் தஞ்சை பெருங்கோயிலின் தெற்கு சுவரிலுள்ள தொன்னூற்றி இரண்டாம் இலக்கமிடப்பட்ட ராசராசரின் கல்வெட்டு. தஞ்சை பெருங்கோவிலுக்கு காணிக்கை கொடுத்த கொட்டியாரப்பற்று இந்த கல்வெட்டு சோழராட்சியின் கீழிருந்த சேர, பாண்டிய, இலங்கை மற்றும் தெலுங்கு, கன்னட நிர்வாக பிரிவுகளிலிருந்து அக்கோவிலுக்கு வழங்கப்பட்ட திரைப்பொருட்களை பட்டியலிடுகிறது. தென் தமிழகத்தின் பாண்டிய நாட்டு பகுதியில் உருவாக்கப்பட்டிருந்த ராசராச மண்டலம், கேரளத்தின் மலை மண்டலம், வட தமிழகத்தின் தொண்டை நாட்டு பகுதியில் உருவாக்கப்பட்டிருந்த சயங்கொண்ட சோழ மண்டலம், ஆந்திர கர்நாடக மாநிலங்களின் எல்லையில் கங்கபாடி, நுளம்பபாடி பகுதியில் இருந்த நிகரிலிச் சோழ பாடி மண்டலம், ஈழத்திலிருந்த மும்முடிச் சோழ மண்டலம் ஆகிய ஐந்து மண்டல பிரிவுகளின் பதினாறு கிராமங்களிலிருந்து தஞ்சை பெருங்கோவிலுக்கு வரவேண்டிய நெல், பொன் என்பவற்றின் அளவு இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழரின் நேரடி ஆட்சிக்கு வெளியே இப்பகுதிகளில் வசித்தோர் சோழரை எதிர்ப்பில்லாமல் ஏற்றுக்கொண்டிருந்தாலன்றி இங்கெல்லாம் காணிக்கை பொருட்களை பெற்று எதிர்காலத்திலும் நீடிக்கும் வண்ணம் கல்லில் பொறிக்கும் எண்ணம் சோழருக்கு ஏற்பட்டிராது என்பது திண்ணம். எனவே இப்பகுதிகளில் சோழரின் அமைதியான ஆட்சி நீண்ட நாட்களாக நீடித்து வந்திருக்கிறது. ஆனால் ஏனைய நான்கு மண்டலங்களிலிருந்து நெல்லும் பொன்னும் பெறப்பட ஈழமண்டல ஊர்களிலிருந்து மட்டும் காசு, நெல், இலுப்பை பால் எனும் மூன்று பொருட்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து மட்டும் ஏன் பொன்னுக்கு பதில் காசும் இலுப்பை பாலும் எடுத்து வரப்பட வேண்டும்? இலங்கையில் புழக்கத்தில் இருந்த காசு பொன்னாலானது என்பதும், அது சோழ குறிப்புகளில் ஈழக்காசு, ஈழம் என்ற சொல்லுக்கு பொன் என்றும் பொருள் என குறிப்பிடப்பட்டுள்ளதையும் இங்கு இணைத்து பார்க்கலாம். அது தமிழகத்தில் மதிப்புமிக்கதாக கருதப்பட்டதால் தனியே பொன்னை பெறாமல் பொற்காசான ஈழக்காசு இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்க வேண்டும். இலுப்பை கோவில்களில் விளக்கரிப்பதற்கான எண்ணெய் பெறப்பட்ட முதன்மையான தாவரம். இலுப்பை விதைகளிலிருந்து பெறப்பட்ட எண்ணெயே இலுப்பை பால்.
இலங்கையில் எண்ணெய் வணிகம் பரவலாக இருந்ததாலோ அல்லது இலுப்பை பெருமளவு விளைந்ததாலோ இலுப்பை பால் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம். எண்ணெய் வணிகரான சங்கரபாடியர் மன்னார் மாந்தோட்டத்தில் செல்வாக்கோடு வசித்து வந்த குறிப்பு நமக்கு இன்னொரு கல்வெட்டின் வழியே கிடைக்கிறது. பதினெட்டாம் நூற்றாண்டு கோணேசர் கல்வெட்டின்படி திருக்கோணேச்சரத்திலும் எண்ணெய் சேமிப்பதற்கான கிணறுகள் அமைக்கப்பட்டிருந்ததுடன் அதை நிர்வகிக்க எண்ணெய் நாயகம் எனும் ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஏனைய நான்கு மண்டலங்களிலிருந்து வசூலிக்கப்பட்ட பொன்னுக்கும் நெல்லுக்கும் காராண்மை, மீக்காட்சி, மிகுதி குறைமை ஆகிய வரிகள் அறவிடப்பட்டன. இலங்கையிலிருந்து பெறப்பட்ட நெல்லுக்கு மட்டும் பாய பாகாடி தராண்டுவச்சால் எனும் வரி அறவிடப்பட்டது. இவ்வரி இதுவரை ஆய்வாளர்களால் தெளிவாக விளக்கப்படவில்லை. இது இலங்கையில் மட்டும் தனித்துவமாக வழக்கில் இருந்த ஏதும் சிங்கள இறைவரியா என்பது ஆராயப்பட வேண்டும். இலங்கையில் நெல்லும் காசும் இலுப்பை பாலும் அறவிடப்பட்ட கிராமங்களில் மா சார் எனும் ஊர் பெயர் மாத்திரமே கிடைத்திருக்கின்றது. ஏனைய கிராமங்களின் பெயர்கள் கல்வெட்டில் சிதைந்தும் மறைந்தும் விட்டன. மாப்பி சும்பு கொட்டியாரம், கணக்கன் கொட்டியாரம் என்ற நிர்வாகப் பிரிவுகள் சோழராட்சிக்கு முன்னும் பின்னும் நீடித்து வந்தவைதான். மாப்பி சும்பு கொட்டியாரம் என்ற பெயர் நிசங்கமல்ல மன்னனின் செப்பேடொன்றில் மாப்பி சம்பி கொத்தசார என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது இன்றுள்ள சேருவில் பிரதேசத்தின் வடக்கு எல்லையில் அமைந்துள்ள நீலாப்பளை கிராமத்தில் கிடைத்ததால் அவ்வூரை சூழ்ந்த பகுதியே மாப்பிசும்பு கொட்டியாரம். கணக்கன் என்ற தமிழ் சொல் சிங்களத்தில் கினிகம் என்றாகும். சேருவில் பிரதேசத்தின் தெற்கு எல்லையில் திருமங்களாய் இன்றைய ஸ்ரீமங்கலபுர பகுதியில் கிடைத்த நான்காம் தம்புல மன்னனின் சிங்கள கல்வெட்டொன்றில் கினிகம் கொத்தசார எனும் ஆட்சி பிரிவின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. கணக்கன் கொட்டியாரம் அங்குதான் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில் அமைந்திருந்த மாசார் எனும் கிராமத்தின் அமைவிடத்தை இன்று தெளிவாக அறியக்கூடவில்லை. திருமங்கலாய்க்கும் மேற்கே சேருவில்லின் வானடிப்பாலம் என்னுமிடத்தில் கிடைத்த இன்னொரு பத்தாம் நூற்றாண்டு சிங்கள கல்வெட்டு களித்துறை என்னும் பகுதியில் அமைந்திருந்த மேண்டிய திகின்னரு கொத்தசார எனும் நிர்வாகப் பிரிவை பற்றி சொல்கிறது. சோழர் காலத்திலும் இந்த மேண்டிய திகினாறு கொட்டியாரம் நீடித்ததா என்று தெரியவில்லை. தஞ்சை கோவில் கல்வெட்டின் பின்பாகம் சிதைந்திருப்பதால் இதை உறுதியாக கூற முடியாதுள்ளது. மாப்பி சும்பு, கணக்கன், மண்டூக திகினாறு ஆகிய மூன்று கொட்டியாரங்களும் இன்று திருகோணமலை மாவட்டத்தில் மூதூர், சேருவில், வெருகல் என்று மூன்று நிர்வாக பிரிவுகளாக விளங்கும் பின்னாளைய கொட்டியாரப்பற்றை முழுமையாகவோ பகுதியாகவோ உள்ளடக்கியிருந்திருக்கிறது. திருகோணமலையில் திருக்கோணேச்சரமும் திருக்கரைச்சை சர்வதீர்த்த ஈச்சரமும் திருமங்களாய் மற்றும் கொட்டியாரப்பற்று காடுகளில் மறைந்துள்ள வேறு சிவாலயங்களும் இக்கால வேளையிலேயே அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அங்கெல்லாம் சிதைந்த சோழர் கால கல்வெட்டுகளும் கிடைத்துள்ளன. சமய சமரச மனப்பான்மை கொண்டிருந்த ராசராசன் சைவத்திற்கு மாத்திரமன்றி புத்த சமயத்திற்கும் பெருந்தொண்டாற்றினான். அதன் சான்று நாதனார் குளம் என்று அழைக்கப்பட்ட வெல்கவேரம். மகாயான புத்த பிரிவைச் சேர்ந்த அந்த விகாரம் திருத்தி அமைக்கப்பட்டு ராசராச பெரும்பள்ளி என்ற பெயரை பெற்றுக்கொண்டது. ராசேந்திர சோழன். ராசேந்திர சோழன் ராசராசனின் ஆட்சி காலத்திலேயே ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முடிசூட்டப்பட்டான். மூன்றாண்டுகளின் பின் ஆயிரத்தி பதினைந்தில் தந்தை இறந்ததும் அரியணையில் அமர்ந்தான். இவன் தன் தந்தையைப் போலவே தான் உயிருடன் இருக்கும் போதே ஆயிரத்தி பதினெட்டில் தனது மகன் ராசாதிராசனுக்கு இளவரசு பட்டம் சூட்டி அரசியலில் அவனும் பங்களிக்க இடமளித்தான். ராசேந்திர சோழன் ஆயிரத்தி பதினேழு முதல் ஆயிரத்தி பதினெட்டு அளவில் முழு இலங்கையையும் தன் ஆதிக்கத்தின் கீழ் கொணர்ந்தான். கங்கை படையெடுப்பை பொது ஆண்டுக்கு பின் ஆயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிகழ்த்திய போது கலிங்கம், வட ஆந்திரம், ஒட்டரம், ஒடிசா, வங்கம் முதலிய நாடுகளை வென்றான். ராசேந்திரன் காலத்தில் அவன் தந்தை காலத்தில் கைப்பற்றப்பட்ட ஈழம், முன்னீர் பழந்தீவு, பன்னீராயிரம் அதாவது மாலைத்தீவு, கடாரம் முதலிய கீழை நாடுகள் என்பவற்றை தொடர்ந்தும் சோழராட்சியின் கீழ் பேணுவதில் வலிமை வாய்ந்த சோழ கடற்படை பெரும் பங்காற்றியது. இலங்கை மீது வெவ்வேறு காலங்களில் அடுத்தடுத்து முற்றுகையிட்ட சோழப்படைகள் ராசேந்திரன் ஆட்சியில் பொது ஆண்டுக்கு பின் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிங்கள படைகளை தோற்கடித்து முழு இலங்கையையும் தங்கள் வசமாயின. குறிப்பாக தென்னிலங்கையில் நீடித்த உரோகண அரசு சோழ அரசிடம் முற்றாக வீழ்ந்தது. ஆனால் இந்த உரோகணத்தின் மீதான வெற்றியும் படிப்படியாகத்தான் நிகழ்ந்திருக்கிறது. சிங்களரை வெல்ல இதுவே தக்க தருணம் என்று குதிரை வணிகர் ஒருவர் சோழருக்கு ஒற்றுச் செய்தி வழங்கியதாக மகாவம்சம் சொல்கிறது. அதன் அடிப்படையிலேயே சோழர்கள் உரோகணத்தின் அப்போதைய தலைநகராக விளங்கிய கப்பகல்லக காமத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இந்த முற்றுகைக்கு தலைமையேற்றவர் சோழப்படையின் அதிகாரத்தண்ட நாயகராக விளங்கிய சயங்கொண்ட சோழ மூவேந்த வேளான் எனும் படைத்தலைவர். உரோகணத்தில் ஆட்சி புரிந்த ஐந்தாம் மகிந்தன் தன் மகனுடனும் வேறு சில அமைச்சர்களுடனும் பின்வாங்கி ஓடிவிட்டான். அவனது அரண்மனையில் இருந்த மகிந்தனின் செல்வங்களும் அரசியும் மகளும் இன்னொரு மகனும் சோழ படையினரால் சிறையெடுக்கப்பட்டனர். கருவூலத்திலிருந்த தேவர்களால் வழங்கப்பட்ட முத்துமாலை, மணிமகுடம், உடையாத வாள், புத்த பிரானின் ஆடைப்பட்டி, நகைகள், அரச செல்வங்கள் அத்தனையும் கைப்பற்றப்பட்டன.
அந்த செல்வங்களுள் பாண்டியர் ஒப்படைத்திருந்த மணிமுடியும் இந்திரன் ஆரமும் காணப்பட்டதாலே இந்த ஈழ வெற்றி ராசேந்திரன் கல்வெட்டுகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இது உரோகணத்தை வென்றபோது தற்செயலாக கிடைத்ததா அல்லது பராந்தகன் காலத்திலிருந்து சோழர் தொடர்ந்த இடைவிடாத முயற்சியின் பலனாக கிடைத்ததா என்பது தெரியவில்லை. ஆனால் சோழ கல்வெட்டுகள் மிதமிஞ்சி புகழ்வதால் இரண்டாவது காரணமே உண்மை போல தென்படுகிறது. இந்த வெற்றியை பொருகடல் ஈழத்து அரசர் தம் முடியும் ஆங்கு அவர் தேவியர் ஓங்கு எழில் முடியும் முன்னவர் பக்கம் தென்னவர் வைத்த சுந்தர முடியும் இந்திரன் ஆரமும் தென்திரை ஈழ மண்டல முழுவதும் கொண்டான் கோப்பரகேசரி வர்மன் என்று பாடுகிறது ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தி. ஆனால் அரச குல பெண்டிரும் செல்வங்களும் கைப்பற்றப்பட்ட பின்னரும் மகிந்தன் உடனடியாக சிறைப்பிடிக்கப்படவில்லை. ஓரிரு வாரங்களோ மாதங்களோ கடந்த பின்னரே அது சாத்தியமாகியிருக்கிறது. மகாவம்சத்தின்படி சமாதான உடன்படிக்கை ஒன்று செய்ய போவதாக பொய்தூது அனுப்பித்தான் அவனை சோழர் சிறை செய்தனர். அல்லது தூது உண்மையாக இருந்து அவன் உடன்படிக்கைக்கு மறுத்ததால் அவனை சோழ படையினர் சிறை செய்திருக்கலாம். எது எப்படியோ மகிந்தனை கொல்லும் எண்ணம் சோழருக்கு இருக்கவில்லை என்பது வெளிப்படை. அதிகாரத்தண்ட நாயகனான சயங்கொண்ட மூவேந்த வேளான் மகிந்தனையும் கைப்பற்றிய மைந்தன் அரச மகளிர் செல்வங்களையும் சோழ நாட்டுக்கு நாடு கடத்தினான். அங்கு மகிந்தன் ராசேந்திர சோழனை பணிந்து அவனது அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டான். எனினும் மகிந்தன் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை. அவன் சோழ நாட்டிலேயே தன் எஞ்சிய நாட்களை கழித்து பதினோரு ஆண்டுகளில் அங்கேயே மறைந்தான். ஆனால் மகிந்தனின் மூத்த மகனான காசியப்பன் சோழரிடம் அகப்படவில்லை. அவன் உரோகண காடுகளில் சிங்கள அரச பிரதானிகளால் ரகசியமாக வளர்க்கப்பட்டான். சில ஆண்டுகளில் அவனே சோழருக்கு தலையிடியாக மாறப்போவதை சோழர் சற்று தாமதமாகவே உணர்ந்தார்கள். அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஈழ மண்டலம் முழுவதும் ஆள்வதாக ராசேந்திரன் கல்வெட்டுகளில் பொறித்து கொண்டிருந்தாலும் அவன் சில ஆண்டுகளிலேயே உரோகணத்தை கைவிட்டு விட்டதாக தெரிகிறது. இராச நாட்டிலிருந்து இறக்க பாசான கந்த மலை வரை மாத்திரமே சோழர் ஆதிக்கம் செலுத்தியதாக மகாவம்சம் சொல்லும். அந்த இடம் இன்று இனங்காணப்படவில்லை. சோழர் படை நிலை கொண்டிருந்த அதிதெற்கு புள்ளி திருக்கோவிலுக்கு அருகே இருந்த சாகாமம் என்பதை இன்னோரிடத்தில் மகாவம்சம் கூறுகிறது. வட இலங்கையிலே போதுமான வணிக உற்பத்திகள் கிடைத்தமை அல்லது தென்னிலங்கையில் எதிர்பார்த்த திறை கிடையாமை அல்லது தொடர்ச்சியான உரோகண அரசியல் குழப்பங்கள் போன்ற ஒன்று அல்லது பல காரணங்கள் சோழர் உரோகணத்தை நெகிழவிட்டமைக்கு காரணமாக கூடும். தொடரும். நன்றி.